நெருப்பு குண்டத்தை நோக்கி வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு சில நொடிகளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குண்டத்தில் கரிய இருக்கக்கூடிய நேரம் அவரினுடைய நாவுகள் புன்முறுவலோடு சொல்கிறது, அல்லாஹ் எனக்கு போதுமானவன், என்னை பாதுகாப்பதில் மிகச் சிறந்தவன். அதைத்தான் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், நெருப்பு குண்டத்தில் வீசப்படக்கூடிய அந்த கடைசி நேரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நாவுகள் முடிந்த வார்த்தை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கடைசி வார்த்தை. என்ன அர்த்தம்? அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு ஒரு திடமான நம்பிக்கை. மக்கள், நெருப்பு என்பது உலகத்தில் பச்சிலம் குழந்தைகளுக்கு கூட தெரியும் கரிக்கக்கூடியதுதான் என்பதாக. இது என்னுடைய ரப்புக்காக நான் ஏற்படுத்தி கொண்டது, அந்த அல்லாஹ் எனக்கு போதுமானவன், என்னை பாதுகாப்பதில் மிகச் சிறந்தவன். இதோ நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விழுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த நம்பிக்கையை அல்லாஹ் பாதுகாக்கும் விதமாக குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். இருபத்தி ஓராவது அத்தியாயத்தினுடைய வசனம் அறுபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஆரம்பித்து வருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுபத்தி எட்டாவது வசனம், அறுபத்தி ஒன்பதாவது வசனம், இப்படி தொடர்ச்சியாக அல்லாஹ் இந்த வரலாற்றை பதிவு செய்துவிட்டு சொல்கிறான். குல்னா யா நாரு கூனி பர்தௌ வஸலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குண்டத்தில் விழுந்த அந்த நேரம் நெருப்பிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருப்போடி உரையாடுகிறான். என்னுடைய தோழர் வருகிறார், நபிமார்களினுடைய தகப்பன் வருகிறார், ஏகத்துவத்தினுடைய சீதேவி வந்து கொண்டிருக்கிறது. நெருப்பே இப்ராஹிமுக்காக நீ இதமான குளிராக மாறிவிடுவாயாக. உடனடியாக அந்த நெருப்பு, அதுவரை உலகத்தில் நெருப்பு என்பது கரிக்கக்கூடியது என்பதாகவே பாடம் படிக்கப்பட்ட உலகம், வானத்தில் பறக்கும் பறவைகளையும் கரித்து கொண்டிருந்த அந்த நெருப்பு, அல்லாஹ்வுடைய நேசரும் நம்முடைய இறை தூதருமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குண்டத்தில் விழுகிறார்கள். நெருப்பு அப்படி இதமான குளிர்ச்சியாக மாறிவிடுகிறது. அதைத்தான் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நாற்பது நாட்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பிலேயே வாழ்ந்தார்களாம். அவர்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாம் அந்த நெருப்பு குண்டத்திலிருந்தே கொடுக்கப்பட்டதாம். நாற்பது நாட்களுக்கு பிறகு அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெளியே குதித்து வருகிறார்கள். மக்கள் எல்லாம் பதறிவிட்டார்கள். இவர் மனிதர் அல்ல, எவ்வளவு பெரிய ஒரு நெருப்பை நாம் மூட்டினோம். மாதக்கணக்காக விறகுகள் சேமிக்கப்பட்டு வாரக்கணக்காக நெருப்புகள் மூட்டப்பட்ட ஒரு நெருப்புக்குள் தள்ளிவிடப்பட்டார். ஆனால் அந்த நெருப்பு எதுவுமே கரிக்காமல் சாதாரணமாக எழுந்து வருகிறார் என்று சொன்னால் இவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பதாக மக்கள் நாலாபுறங்களிலும் தெரித்து ஓட ஆரம்பித்து விடுகிறார்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்பொழுது அந்த நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இவரை இந்த நாட்டிலே நாம் வைக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டு இப்ராஹிமை நாம் வெளியாக்கி விட வேண்டும். இப்ராஹிம் இந்த நாட்டிலே இருந்தால் நாம் நமக்கு நாம் பயப்படுகிறோம், இவர் குழப்பமும் செய்கிறார், இவரை நெருப்புகள் கூட கரிப்பதாக தெரியவில்லை, ஆதலால் இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சூனியக்காரராக இருக்குமோ என்ற பயத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு தீர்ப்பு எழுதப்படுகிறது. இரண்டாவது குற்றம், நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி விடுங்கள், நீங்கள் வெளியேறாவிட்டால் உங்களுக்கு எதிராக நாங்கள் அடித்தே கொலை செய்து விடுவோம், எங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு நாங்கள் நோவினைப்படுத்திக் கொண்டே இருப்போம் என்பதாக அந்த சமூகமும் அந்த நாட்டு மன்னனும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய உறவுக்கார ஒரு பெண்ணை மணம் முடித்திருந்தார்கள். சாரா என்ற தன்னுடைய உறவுக்கா உறவை சார்ந்த ஒரு பெண்ணை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடித்திருந்தார்கள். தனது மனைவியினுடைய கரம் பிடித்து அல்லாஹ்வுடைய வஹீக்கு கட்டுப்பட்டு அதோ அந்த தேசத்தை விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத் செய்து வெளியேறுகிறார்கள். எந்த தேசத்திற்கு அவர்கள் பயணம் செய்தார்கள் என்பதில் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. சிரியாவிற்கு அவர்கள் பயணம் செய்தார்கள், இல்லை எகிப்திலே அவர்கள் சில காலங்கள் தங்கியிருந்தார்கள். கடைசியாக அவர்கள் பலஸ்தீனிலே வந்து தங்கிய செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பெரும் பகுதி மார்க்கறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எகிப்து வழியாக சிரியாவிற்கு நுழைந்து பலஸ்தீனிற்குள் தஞ்சமடைந்தார்கள் என்பதாக பல பெரும் பெரும் வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த செய்தியை உறுதிப்படுத்துகிறார்கள். இவ்வாறாக தனது மனைவியினுடைய கரம் பிடித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நடை மார்க்கமாகவே தான் பிறந்த அந்த ஈராக்கினுடைய பாபிலோன் நகரத்தை விட்டுவிட்டு தன்னுடைய உறவுகளும் நட்புகளும் தன்னை பெற்றெடுத்த தாயையும் தகப்பனையும் புறக்கணித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா நபர்களும் அவரை புறக்கணித்து விட்டார்கள். தகப்பன் சொல்கிறான், நீ நாட்டை விட்டு வெளியேறு என்பதாக. உறவுகள் சொல்கிறது, நாடு சொல்கிறது, நாட்டு மன்னன் சொல்கிறான். அல்லாஹும் அதற்கிணங்க வஹி அறிவிக்கிறான், போதும் இப்ராஹிமே, நீங்கள் இந்த தேசத்தை விட்டு வெளியேறி விடுங்கள் என்பதாக. அல்லாஹுனுடைய வஹி வராமல் எந்த இறை தூதரும் ஒரு தேசத்தை விட்டு வெளியேறக்கூடாது. அல்லாஹுனுடைய வஹிக்கு கட்டுப்பட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது மனைவியை மட்டும் அழைத்தவர்களாக இப்பொழுது வெளியேறி விடுகிறார்கள். இமாம் புகாரி ரஹிமகுல்லா அவர்கள் பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தி, இந்த நேரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி நடை மார்க்கமாக பயணம் செய்து எகிப்திற்குள்ளாக நுழைகிறார்கள். எகிப்திலே ஒரு மோசமான மன்னன் அன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அந்த மன்னனை பொறுத்தவரையில் அழகான பெண்களை பார்த்து விட்டால் அந்த பெண்களை அனுபவிக்க வேண்டும் என்பதாக அவன் நினைப்பான். இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி சாரா அம்மையார் அவர்கள் மிக அழகாக இருப்பார்கள், மிக இளம் பெண்ணாகவும் இருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஏற்கனவே இந்த தகவல் தெரிந்து விடுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது மனைவியை கூப்பிட்டு அப்படி எகிப்திற்குள்ளாக நுழைந்த அந்த நேரம் அந்த எகிப்தினுடைய மன்னன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்டான், உடன் இருக்கக்கூடிய பெண் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என்னுடைய சகோதரி என்று சொன்னார்கள்.
காரணம், மனைவி என்று சொன்னால் அனுபவிக்க ஆரம்பித்து விடுவான். அப்படியானால் மனைவி என்ற அந்த வார்த்தையை மறைத்து பொதுவாகவே எல்லா நபர்களும் ஒரு ஆண் பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து வந்த அந்த உயர்ந்த நோக்கத்தினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொய்யும் சொல்லக்கூடாது, உண்மையும் தெரிந்துவிடக்கூடாது. கச்சிதமாக நிதானமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியை, பூர்வீகத்தில் எல்லோரும் எல்லோருக்கும் சகோதரிகள் அல்லவா, சகோதரி என்பதாக சொல்லி விடுகிறார்கள். இப்பொழுது மன்னன் சொல்கிறான், நீங்கள் உங்கள் நாட் நீங்கள் எகிப்திற்குள்ளாக நுழையலாம், உங்கள் மனைவியோடு நான் சில விசாரணை செய்ய வேண்டும் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவியை அப்படி அரண்மனையிலேயே அமர வைத்து விடுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு மன்னனினுடைய கட்டளை வேற வழி இல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனியாக நாடுகளுக்குள் சென்று விடுகிறார். எகிப்திலே அமர்ந்திருக்கிறார்கள், நாட்டுக்குள் நுழைகிறார்கள். சாரா அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி, மன்னன் அரசவை முடிந்ததற்கு பிறகு யாரும் இல்லாததை கண்டு மன்னன் சாரா அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி அனுபவிப்பதற்காக நெருங்குகிறான். சாரா அலைஹிஸ்ஸலாம் கைகளை உயர்த்துகிறார்கள். அல்லாஹுவே, இந்த அநியாயக்காரனை விட்டும் என்னை நீ பாதுகாக்க வேண்டும் என்பதாக கைகளை உயர்த்தியவுடன் வலிப்பு நோயால் என்று சில ரிவாயத்துகளிலும் சில ரிவாயத்தில் குஷ்டரோகத்தால் என்பதாகவும் வருகிறது. வலிப்பு நோயால் அப்படி அவன் பிடிக்கப்பட்டு விடுகிறான். சாரா அலைஹிஸ்ஸலாம் சிறிது நேரம் அமைதியாக இருக்கிறார்கள். அந்த மன்னன் கதறுகிறான், பெண்ணே, உன்னை நான் தவறாக நினைத்து விட்டேன், நீ சாதாரண பெண் அல்ல, தயவு செய்து நீ பிரார்த்தித்து என்னை நீ விடுதலை செய்து விடு, உன்னை நான் சீண்ட மாட்டேன். உடனடியாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள். அவன் பழைய மன்னனாக மாறிவிடுகிறான். மீண்டும் அந்த அழகான பெண்ணை சாரா அம்மையாவை அனுபவிக்க அனுபவிப்பதற்காக தவறாக அந்த நம்முடைய தாயிடத்திலே நடப்பதற்காக அவன் விரைந்து வரும் பொழுது அல்லாஹுவே என்று கைகளை தூக்குகிறார்கள். மீண்டும் அவனுக்கு வலிப்பு நோய் வந்து விடுகிறது. இப்படி மூன்று நான்கு முறை தொடர்ச்சியாக அவனுக்கு வலிப்பு நோய் ஏற்படுவதும் அவன் கதறுவதும் பிறகு அம்மையார் அவர்களினுடைய பிரார்த்தனையில் அவர் நிவாரணம் அடைவதும் நிவாரணம் அடைந்ததற்கு பிறகு மீண்டும் அவன் அம்மையாரை அடைவதற்கு முயற்சி செய்வதுமாக மூன்று நான்கு முறை இப்படி தொடர்ச்சியாக நடந்த பொழுது நான்காவது முறை அவன் திருந்திக் கொண்டான், உணர்ந்து கொண்டான், இது சாதாரண மனிதர் அல்ல. தன்னுடைய இராணுவ சிப்பாய்களை அழைக்கிறான். மனிதர்களை அழைத்து வர சொன்னால் பூதங்களை அழைத்து வருகிறீர்களா? ஷைத்தானை அழைத்து வருகிறீர்களா? என்ன பெண் தெரியுமா அவள்? அவளை நெருங்க நினைத்தால் உடலெல்லாம் நோய் ஏற்பட்டு விடுகிறது, வலிப்பு ஏற்பட்டு விடுகிறது. சாதாரண பெண் அல்ல, தப்பித்தவரை அவளை யாரும் தீண்டி விடாதீர்கள். தன்னிடத்தில் இருந்த ஹாஜர் என்ற ஒரு அடிமை பெண்ணை சாரா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அன்பளிப்பாக கொடுத்து, சில அன்பளிப்புகளை கொடுத்து கௌரவமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே அனுப்பி வைக்கிறான் மன்னன்.
அந்த நேரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொழுகையில் நிற்கிறார்கள். சாரா அம்மையார் அடிமை பெண் ஹாஜரையும் அழைத்துக் கொண்டு வீட்டுக்குள் நுழையக்கூடிய நேரம் சைகையோடு, அன்றைய காலகட்டத்தில் அன்றைய நபிமார்களினுடைய தொழுகையில் சைகையால் பேசிக்கொள்ளலாம், வாயால் பேசக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்திலும் தொழுகை உண்டு, எல்லா இறை தூதர்களினுடைய காலத்திலும் தொழுகை என்ற இபாதத் உண்டு, நோன்பு என்ற இபாதத் உண்டு. ஐந்து நேர தொழுகை என்பதாக வரையறுக்கப்பட்டது நமக்கு மட்டும்தான். அவர் அவர்களுக்கு தேவையான தொழுகைகளை அல்லாஹ் அந்த சமுதாயத்தின் மீது கடமையாக்கியிருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொழுகையில் நிற்கிறார்கள். இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், சைகையால் கேட்கிறார்கள். மனைவி உள்ளே வந்தவுடன் என்ன ஆனது? சொன்னார்கள், அல்லாஹ் அநியாயக்காரனை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொண்டான். இதோ அவனே என்னை அனுபவிக்க நினைத்தான், அல்லாஹ் அவனுடைய தீங்கிலிருந்து என்னை பாதுகாத்தான், அவனே கண்ணியப்படுத்தி ஹாஜர் என்ற அடிமையையும் நமக்கு அன்பளிப்பாக தந்திருக்கிறான் என்பதாக மகிழ்ச்சியோடு சொல்கிறார்கள். சில காலங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவரினுடைய மனைவியுமான சாரா.